கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் பதினான்காவது வார சனிக்கிழமை இறை வார்த்தை பகிர்விலே உங்களோடு இணைவதிலே என் அன்பு சகோதரமே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இரக்கத்தின் ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்த உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். திருப்பாடல் எண்பத்தி நான்கு ஒன்று. படைகளின் ஆண்டவரே, உம்முடைய உறைவிடம் எவ்வளவு அருமையாயிருக்கின்றது என்று சொல்லி திருப்பாடலே படிக்கின்ற பொழுது, ஆண்டவரே, வேறிடத்தில் வாழும் ஆயிரம் நாட்களை விட உம்முடைய திரு சந்நிதியிலே வாழும் ஒரு சில மணித்துளிகளை மேலானவை என்று சொல்லப்படுகின்ற இவ்வளவு கிருபையும் அருளும் நிறைந்த அவருடைய பிரசன்னம் நம் மத்தியிலே இருக்கின்றதை தான் எசேக்கியேல் முப்பத்தி ஏழு இருபத்தி ஏழிலே, இதோ என்னுடைய உறைவிடம் அவர்கள் மத்தியிலே இருக்கின்றது, நான் அவர்கள் கடவுளாக இருப்பேன், அவர்கள் என் மக்களாக இருப்பார்கள் என்று சொல்லி நம் மத்தியிலே கடவுள் தன் பிரசன்னத்தை வைத்திருக்கின்றார். இந்த பிரசன்னத்திலே நாம் ஆண்டவரை கண்டுகொள்ளவும் ஆண்டவரை மகிமைப்படுத்தவும் அவருடைய மாட்சியிலே பங்கெடுக்கவும் நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இத்தகைய அருள் மிகுந்த பிரசன்னம் எவ்வளவு மகத்துவமானது என்பதை இன்றைய முதல் வாசகத்தில் முதல் பகுதியிலே எசாயா தன் அழைப்போடு இணைத்து ஒப்புக் கொடுக்கின்றார். அரியணை இருக்கின்றது, அதிலே அரசர் வீற்றிருக்கின்றார். அங்கே செராஃபின்கள் ஆறு இறக்கைகளோடு இரண்டு இறக்கைகளை முகத்தை மூடிக்கொண்டு, இறக்கை இறக்கைகளை காலை மூடிக்கொண்டு, மற்ற இரண்டில் பறந்து கொண்டு இறைவனை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். எப்படி? இடைவிடாமல் தூயவர் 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 என்று சொல்லி அவரை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். துதியின் மத்தியிலே வாசம் செய்பவராக நம் கடவுள் தன் மாட்சிமையின் உறைவிடத்தை வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்றார். அவர்கள் அந்த துதியின் மகிமையானது நிலம் அதிரும் அளவிற்கு அமைந்திருந்ததாக சொல்லப்படுகின்றது. தொடர்ந்து அவரை சூழ்ந்து மாட்சிமை நிறைந்திருந்தது என்று சொல்லப்படுகின்றது. அவருடைய மாட்சிமை மண்ணுலகம் முழுவதுமாக நிறைந்திருந்தது என்று சொல்லி அவருடைய பிரசன்னம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் அவருடைய மாட்சிமை நிறைந்திருந்ததாக சொல்லப்படுகின்றது. இத்தகைய மாட்சிமையில் இருக்கின்ற கடவுள் நம் மத்தியிலே இருக்கின்றார். இம்மானுவேல் கடவுள் நம்மோடு. இந்த கடவுள் நம் மத்தியிலே இருப்பதை நாம் உணர்கின்றோமா? இந்த பிரசனம் எங்கே இருக்கின்றது? ஆலயத்தில் நற்கருணை பிரசனத்திலே கல்வாரி வழி ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது, அப்பரசம் உடைக்கப்படுகின்ற பொழுது, இயேசுவின் பிரசன்னம் அங்கே இருக்கின்ற பொழுது விண்தூதர்களும் அதிதூதர்களும் புனிதர்களும் புனித ஆன்மாக்களும் எல்லோரும் புகழ்ந்து பாட, அகில உலக திருச்சபை வாழ்கின்ற வாழ்ந்து முடிந்த புனித அனைவரோடு இணைந்து இறைப்புகழ் பாடுகின்ற திருச்சபையிலே இறைவன் கடந்து வருகின்றாரே, அந்த பிரசன்னத்தை நாம் உணர்கின்றோமா? எசாயா முதலிலே கடவுளுடைய மாட்சிமை மிகுந்த பிரசன்னத்தை உணர்ந்தார்.
அந்த பிரசன்னத்திலே தன்னுடைய பலவீனத்தை உணர்ந்தவராக எசாயா இருக்கின்றார். இப்படி தூய்மையும் மகத்துவம் மிகுந்த அந்த இறைவனுடைய பிரசன்னத்திலே அசுத்த உதடுகளும் அசுத்த உதடுகள் கொண்ட மக்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பலவீனமான மனிதன் நான் என்று சொல்லி தன் நிலையை அங்கே எசாயா ஏற்றுக்கொள்ளுகின்றார், ஏற்று அறிக்கையிடுகின்றார். இப்படி அறிக்கையிடுகின்ற பொழுது கடவுளுடைய மகத்துவமான செயல் வெளிப்படுகின்றது. வீட்டிலே வெவ்வேறு இடங்களில் நாம் பார்க்கின்றோம் அல்லவா? லூக்கா புத்தகம் பதினெட்டு ஒன்பதில் இருக்கிற வசனங்களிலே ஜெபிக்கச் சென்ற ஆயக்காரன் ஆண்டவருடைய ஆலய முற்றத்தில் நின்று அவருடைய உள்ளே ஒருவருடைய தகுதியற்றவன் நான் என்று சொல்லி மார்பிலே அறைந்து கொண்டு நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அந்த ஆயக்காரனுடைய ஜெபத்தை கடவுள் ஏற்றுக்கொண்டார் அல்லவா? சக்கேயுவின் இல்லத்திற்கு இயேசு வர விரும்புகின்ற பொழுது அவரை ஏற்றுக்கொண்ட சக்கேயு, ஆண்டவரே, நான் யாரையாவது ஏமாற்றியிருந்தால் ஒரு பங்கு ஒரு மடங்கிற்கு நான்கு மடங்காக திருப்பி கொடுத்துகிறேன், என் சொத்திலே பாதி ஏழைகளுக்கு கொடுத்துகிறேன் என்று சொல்லுகின்ற பொழுது இன்றைய வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று, நீரும் ஆபிரகாமின் மகன்தானே என்று சொல்லி அவரை ஆசீர்வதித்த கடவுள் நம்முடைய ஆண்டவர் இயேசு அல்லவா? லூக்கா புத்தகம் ஐந்திலே படிக்கின்ற பொழுது பெரும்பாலான மீன்பாட்டை கண்டு இயேசுடைய பிரசன்னத்தை மகத்துவத்தை உணர்ந்து கொண்ட பேதுரு, ஆண்டவரே நான் பாவி, என்னை விட்டு அகன்று போ என்று சொல்லுகின்ற பொழுது இன்று முதல் உன்னை மனிதர்களை பிடிப்பவர் ஆக்குவேன் என்று சொல்லி தன் சீடத்துவத்திலே அவருக்கு பங்கு கொடுத்த தேவன் நம்முடைய ஆண்டவர் அல்லவா? இப்படி தன் நிலையை ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் முன்னால் தன்னை தாழ்த்துகின்ற ஒவ்வொருவரையும் கடவுள் மேன்மைப்படுத்துபவராக இருக்கின்றார். அதைத்தான் எசாயாவுக்கும் செய்தார். எரிகின்ற நெருப்பை கொண்டு அவரை நாவை சுட்டு சுத்திகரித்து அவரை தன்னுடைய இறைவாக்கினராக கடவுள் மாற்றுகின்றார். இந்த இரண்டாவது நிலை, ஆண்டோடைய பரிசுத்தமான தெய்வ கல்வாரி பலியிலே பங்கெடுக்க வருகின்ற பொழுது, அவருடைய பிரசன்னத்திற்கு வருகின்ற பொழுது நம்முடைய பாவ நிலையை உணர்ந்தவர்களாக, மனம் வருந்தியவர்களாக, உண்மையிலேயே மனம் மாற்றத்தோடு ஆண்டவரை தேடி வருகின்றவர்களாக இருக்கின்றோமா? இந்த பரிசுத்தமான தூய்மையின் இடத்திலே அது அசுத்தங்களோடு நிறைந்திருக்கிற நான் நின்று கொண்டிருக்க என்று சொல்லி ஆண்டவர் என்னை தூய்மையாக்கு என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி மன்றாடுபவர்களாக, அறிக்கையிட்டு மன்னிப்பை கேட்பவர்களாக நாம் இருக்கின்றோமா? அப்படி நாம் உண்மையாகவே தாழ்த்தி ஆண்டவர் மன்னிப்பை கேட்கின்ற பொழுது கடவுள் நம்மையும் தொடுவார், நம்மையும் ஆசீர்வதிப்பார். அன்று பேதுருவை தன் பணிக்கென அழைத்தவர், ஆயக்காரனுடைய ஜெபத்தை மெச்சித்தவர், சக்கேயுவுக்கு இறை ஆசீரை கொடுத்தவர், நமக்கும் தன்னுடைய அருளால் நம்முடைய பாவங்களை மன்னித்து அருட்சாதனத்தின் வழியாக நம்முடைய வாழ்வை தூய்மையாக்கி இயேசுவின் இரத்தத்தினால் தம்மை சுத்திகரித்து நம்மையும் அவருடைய புனிதத்துவத்திலே பங்கெடுக்க அவருடைய இறை சாட்சியாக மாற்றுவார். மூன்றாவதாக, இப்படி இறைவனுடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்கின்ற பொழுது நாம் செய்ய வேண்டியது என்ன? கல்வாரி வழியிலே நான் பாவ நிலையில் ஆண்டவரை நோக்கி வருகின்றேன், பரிசுத்தமான தெய்வம் என்னை தூய்மையாக்குகின்றார், தூய்மையாக்கிய கடவுள் என்னிலே முழுமையாக நிறைகின்றார். அப்படி நிறைகின்ற எதற்காக? நான் அனுப்பப்பட. இறை அனுபவத்தை இந்த கல்வாரி வழியிலே பெற்றுக்கொண்டு அந்த பெற்றுக்கொண்ட அனுபவத்தை நான் சென்று பிறருக்கு அறிவிக்க. இறைவன் கேட்கின்ற பொழுது யாரை நான் அனுப்புவேன் என்று சொல்லுகின்ற பொழுது எசாயா சொல்லுகிறார், இதோ நான் இருக்கின்றேன், அடியேன் அனுப்பும் என்று சொன்னதை போல நாமும் கல்வாரி வழியில் பெற்றுக்கொண்ட அனுபவத்தை, மன்னிப்பின் அனுபவத்தை, இறை பிரசன்னத்தின் அனுபவத்தை, தூய தெய்வத்தை சந்தித்த அனுபவத்தை நாம் பிறருக்கும் சென்று அறிவிக்க நாம் அனுப்பப்பட இறைவன் விரும்புகின்றார். எசாயாவைப் போல நாம் ஆண்டவர் கரங்களை ஒப்புக் கொடுத்து இறை அனுபவத்தை பெறவும், தாழ்ச்சியோடு இறைவனுடைய கிருபைகளை பெற்று அவருடைய சாட்சிகளாக மாறவும், அந்த அனுபவத்தை பிறருக்கு பகிர்ந்து சொல்லவும் தயாராக இருக்கின்றோமா? சிந்தித்து பார்ப்போம். ஜெபிப்போமா? இரக்கமும் கிருபையின் அற்புதமான அன்பின் ஆண்டவரே, உம்முடைய மேலான பிரசன்னத்தை மகிமை உணர்ந்து உம்மை போற்றி புகழ்கின்றோம் ஐயா. இதோ இந்த நாளிலும் கூட உம்மை அன்பு செய்ய, உம்மை அணுகி வர, தூய்மையான இதயத்தோடு உம்மை தேடி வர, எங்களை ஏற்றுக்கொண்டு எங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள எங்களுக்கு அழைப்பை விடுத்திருக்கின்றீர். ஒவ்வொரு கல்வாரி வழியில் உம்மை சந்திக்க வருகின்ற பொழுது எங்களையே நாங்கள் ஆய்ந்து அறிந்து தூய்மையாக்கிக் கொள்ளவும், அதன் வழியாக தூய தெய்வமே கண்டுகொண்டு உம்மை அனுபவத்தை பெற்றுக்கொள்ளும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருள் தருவீராக. கல்வாரி வழியிலே உம்முடைய பிரசன்னம் எவ்வளவு மகிமையாக இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொள்ளவும், உம்முடைய பிரசன்னத்திலே துதிபாடிக்கொண்டிருக்க விண் தூதர்களோடு நாங்களும் தூதர்களாக இணைந்து உம்முடைய புகழை பாட எங்களுக்கு அருள் தருவீராக. எங்களை முழுவதுமாக தாழ்த்தியும் கரங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆசீர்வதியும் எங்கள் அன்பு தெய்வமே. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
ஆலயம் இறையாலயம் அருமையான ஓவியம். ஆலயம் இறையாலயம் அருமையான ஓவியம். இறைவன் உறையும் காவியம், இறைவன் உறையும் காவியம். இணைவோம் அவரின் இல்லிடம். ஆலயம் இறையாலயம் அருமையான ஓவியம்.